ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம நினைச்சது நடக்கணுங்கிறதுக்காக பலவிதமான முயற்சிகளை நம்ம எடுப்போம். அந்த முயற்சிகள் வெற்றி அடையலை அப்படின்னா நம்ம தெய்வ வழிபாட்டில் முழுமையாக ஈடுபடுவோம். அப்படி நம்ம தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டும் அந்த முயற்சிகள் வெற்றி அடையலை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நம்மை தேடி வரும். நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதலை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் சொல்லி வழிபாடு செய்கிறவங்களுக்கு அந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பட்ட கஷ்டங்கள் அனைத்தையுமே நீக்கி இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கையில் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். அந்த பரிகாரத்தையும் அபிஜித் நட்சத்திர நேரத்தையும் நம்ம பார்த்துடலாம். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பெருமாளையும் கிருஷ்ண பகவானையும் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு பலவிதமான ஆன்மீக ரீதியான கூற்றுகள் இருக்குது. ஏன்னா அபிஜித் நட்சத்திரங்கிறது கிருஷ்ண பகவானின் மயில் இறகுக்குள்ளே இருக்குதுங்கிறதுனால அந்த நேரத்தில் கிருஷ்ண பகவானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அபிஜித் நட்சத்திரத்துக்குரிய முழுமையான பலனை நம்ம பெறலாம். இந்த வகையில் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்யும் பொழுது பெருமாளின் அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளும் கிடைக்கிறதோட நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். இந்த பரிகாரத்தை சரியாக அபிஜித் நட்சத்திரம் வந்து பிறக்கக்கூடிய நேரத்தில் நம்ம செய்யணும். இந்த நட்சத்திரம் முடியறதுக்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடணும். அதனால் அந்த நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த பரிகாரத்திற்கு மூன்றே மூன்று பொருட்கள் தான் தேவை. பச்சை கற்பூரம், துளசி, தண்ணீர். ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சின்ன கிண்ணத்தில் துளசி இலைகளை வச்சுக்கோங்க. ஒரு பெரிய டம்ளர் இல்லைன்னா பெரிய கிண்ணத்தில் சுத்தமான தண்ணீரையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு முன்பாக தயார் செஞ்சிடணும். சரியாக 11:45க்கு அபிஜித் நட்சத்திரங்கிறது பிறக்கும். அதாவது 25/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 11:45 முதல் 12:09 மணி வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம் இந்த 24 நிமிடங்கள்ங்கிறது இருக்கும். சரியாக 25/11/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 11:45 முதல் 12:09 நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்னாடியோ அல்லது கிருஷ்ணர் படத்திற்கு முன்னாடியோ அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியோ ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரத்தையும் துளசியையும் படத்திற்கு முன்னாடி வச்சுட்டு மனதார உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகணும்னு வேண்டிக்கோங்க.
உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு இந்த பச்சை கற்பூரத்தையும் துளசியையும் ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் பிடிச்சி வச்சுருப்பீங்கல்ல, அதில் போட்டுடணும். அந்த கிண்ணத்தை பெருமாள் படத்திற்கு முன்னாடி அப்படியே வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில், அதாவது புதன்கிழமை அன்று சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. அப்புறம் தீபம் ஏற்றி நீங்கள் புதன்கிழமை வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இப்படி செய்யறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் வறுமையும் சோகமும் நீங்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைங்கிறது அமையும். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தை முழு மனதோட பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரும். இது எதுவுமே எங்களால் செய்ய முடியாதுமா அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த செவ்வாய்க்கிழமை இரவு அந்த கரெக்டாக அந்த 11:45லேருந்து 12:09க்குள்ளே உங்கள் வீட்டிற்குள்ளே வெளியில் நின்றுக்கோங்க. உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சமாக பட்டை பொடியை நீங்கள் வந்து கையில் வச்சுக்கோங்க. அந்த பட்டை பொடிங்கிறது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பட்டை பொடியை உங்கள் வீட்டிற்கு வெளிப்பக்கம் நீங்கள் நின்றுட்டு உள்பக்கமாக ஊதி விடுங்க. வீட்டிற்குள்ளே பண வரவு அதிகரிக்கணும், பணம் எப்போதும் வீட்டிற்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த பொடியை வீட்டிற்குள்ளே நீங்கள் ஊதி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், பணம் தரக்கூடிய தாந்திரிக பரிகாரம். இந்த பொருளை வந்து நீங்கள் மனதார முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யும்பொழுது, இந்த பரிகாரத்தை செய்யும்பொழுது நிச்சயமாக பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இரவு படுக்கிறது அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ எடுத்து உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த 24 நிமிஷத்தில் உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வணங்கிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் படுக்க போங்க. காலையில் ஏஞ்சி அந்த தூவி விட்டுருக்கீங்களே சர்க்கரை, அது கண்டிப்பாக எறும்புகள் ஏதாவது எடுத்து சாப்பிட்ருக்கும். ஒரு எறும்புகள் எடுத்து சாப்பிட்டா கூட அது பல பல லட்ச எறும்புகள் சாப்பிட்டதுக்கு, அதாவது அவங்களுக்கு அன்னதானம் பண்ண ஒரு புண்ணியத்தை நம்ம பெறலாம். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாடு கூட நம்முடைய கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, நம்முடைய கர்ம வினையும் தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்குன்னே சொல்லலாம். இதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை அபிஜித் நட்சத்திரத்தில் செஞ்சுக்கோங்க. அந்த 24 நிமிஷத்தில் நம்பிக்கையோட வணங்கிட்டு வாங்க. மாதம் மாதம் இந்த அபிஜித் நட்சத்திரம் வரும். ஒரு சிலருக்கு உடனே வந்து அவங்க வேண்டுறதுங்கிறது நடக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தள்ளி போகலாம். நம்முடைய பூர்வ புண்ணிய பலனுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அதனால் சோர்வடையாமல் ஒவ்வொரு மாதமும் நம்ம இந்த நேரத்தை 24 நிமிடத்தை சரியாக நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அதுவும் வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரைன்னு வரும். காலை 6 to 7, இரவு 8 to 9, மதியம் 1 to 2. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வந்து எந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார வணங்கிக்கோங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வெற்றிலை தீபம் நமக்கு வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையும் குளிகை நேரமும் இணைந்து வரும். அந்த மதியம் 1 மணிலேருந்து 1:30க்குள்ளே அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு உங்களுடைய கடனை சிறு சிறு தொகையாக கொடுத்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வெகு விரைவிலேயே கடன் பிரச்சனைங்கிறது தீரும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம செவ்வாய்க்கிழமையை நம்ம தவற விடக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், அபிஜித் நட்சத்திர நேரம் பார்த்திங்கன்னா 25-11-2025 இரவு, செவ்வாய்க்கிழமை இரவு 11:45லேருந்து 12:09 மணி வரைக்கும். அபிஜித் நட்சத்திரத்தில் சொல்லக்கூடிய ஸ்துதி ஒன்று இருக்குது, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன். அதையுமே நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு நேரம் இருந்தது அப்படின்னா கையில் பச்சை கற்பூரத்தை வச்சு அந்த ஒரு ஸ்துதியை சொல்லிவிட்டு மனதார வேண்டிட்டு பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு கூட நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடும் நமக்கு பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.